அமெரிக்க வரி அதிர்ச்சி! ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி மீட்பு திட்டம் இந்திய ஏற்றுமதிக்கு உயிர் ஊட்டுமா? தமிழக அரசியல் மட்டுமில்ல, இன்றைய இந்தியா முழுக்க பேசப்படுற பெரிய பொருளாதார பரபரப்பு அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீதம் வரி. இந்த ஒரு வரி காரணமாக இந்திய ஏற்றுமதி சந்தை நேரடியாக அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. செப்டம்பர் மாத கணக்கில் ஏற்றுமதி பனிரெண்டு சதவீதம் சரிவு. ஜவுளி, ஆடை, பொறியியல் பொருட்கள் அனைத்தும் கீழே. இந்த பின்னணியில் மத்திய அரசு ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கிறது. ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுபது கோடி ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டம். இந்த வீடியோவில் அமெரிக்க வரி தாக்கம் என்ன, இந்த இருபத்தி ஐந்தாயிரம் கோடி திட்டம் உண்மையிலேயே இந்தியாவுக்கு உதவுமா, எம்எஸ்எம்இகளின் நிலை என்ன, வேலைவாய்ப்புகள் பாதுகாப்பா, அனைத்தையும் காமான டீப்பான அனாலிசிஸாக பார்க்கலாம். இது Tamizhan IQ. முதல்ல அமெரிக்க வரி விஷயத்துக்கு போறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி இந்தியாவின் பல பொருட்களுக்கு விதிச்சது. இது ஒரு சாதாரண டேரிஃப் இல்ல, இது உலகிலேயே மிக அதிகமான வரி இந்திய பொருட்களுக்கு. ஏன் அமெரிக்கா இதை செய்தது? அதன் பின்னணி simple. China versus America trade war நடக்குது. சீனாவை தள்ளி வைத்த அடுத்த சப்ளையர் யார்? இந்தியா. அப்படி இருக்க அமெரிக்கா அதன் உள்ளூர் கம்பெனிகளை காப்பாற்ற சில கிரிட்டிக்கல் ப்ராடக்ட்ஸுக்கு பெனால்டி டாரிஃப் போடுது. அதன் தாக்கம் நேரடியாக இந்தியா. அமெரிக்கா தான் இந்தியாவின் மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் மார்க்கெட். செப்டம்பர் மாதம் மட்டும் அமெரிக்காவிற்கு இந்திய ஏற்றுமதி பனிரெண்டு சதவீதம் குறைவு. Engineering goods nine point four percent fall, ஜவுளி ten point four five percent fall, readymade garments ten point one four percent fall. இது முக்கியம் ஏன்? ஏனென்றால் இந்திய ஜவுளி ஏற்றுமதியில் இருபத்தி எட்டு சதவீதம் பங்கு அமெரிக்காவுக்கு தான். பொறியியல் பொருட்களில் கால் பங்கு. ஜுவல்லரி, லெதர், மரைன் அதே நிலை. படிப்படியாக வேலைவாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்கலாம். எம்எஸ்எம்இ யூனிட்ஸ் ஒன்றொன்றா மூடப்படலாம். ஃபாரின் ஆர்டர்ஸ் இழக்கலாம். இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. இந்த பேனிக் சூழ்நிலையில் மத்திய அமைச்சரவை தற்போது கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளது. Export Promotion Mission E P M. Total budget ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுபது கோடி. டியூரேஷன் ஆறு வருடங்கள். இதுல முக்கியமான நோக்கங்கள்: ஒன்னு, எம்எஸ்எம்இ எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு உதவி. அவர்கள்தான் இந்த வரியின் முதல் பலி. அதனால இபிஎம் திட்டம். எக்ஸ்போர்ட் லோன்ஸ் ஈஸியா கிடைக்க, இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் குறைக்க, நியூ ஃபாரின் மார்க்கெட்ஸ் எக்ஸ்ப்ளோர் செய்ய ஹெல்ப் பண்ணும். ரெண்டு, நான் டாரிஃப் பேரியர்ஸை ஹேண்டில் செய்ய. இது முக்கியமான பிரச்சனை. அமெரிக்கா, இயு, மிடில் ஈஸ்ட் கடுமையான குவாலிட்டி ரூல்ஸ், ஸ்டாண்டர்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் இவைகளால் எம்எஸ்எம்இகள் கஷ்டப்பட்டாங்க. இந்த திட்டம் quality certification cost, testing cost, compliance fees, audit cost இவைகளெல்லாம் ஈடு செய்ய உதவும். மூணு, global marketing support. International expos, cross country shows, branding, packaging, logistics இவைகளுக்கான செலவையும் அரசு சப்போர்ட் பண்றது. இதுதான் முழு திட்டத்தின் மிகப்பெரிய attraction. C G S C scheme, Credit Guarantee for Supporting Exporters. இதன் மூலம் பிணையம் இல்லை, சொத்து ஆவணமில்லை, உத்தரவாதம் இல்லை. இருபதாயிரம் கோடி வரை நேரடி கடன் பாதுகாப்பு. இந்த ஸ்கீம் எம்எஸ்எம்இ எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு உயிர் ஊட்டு மாதிரி இருக்கும். ஏனென்றால் அவர்கள் மிகப்பெரிய பிரச்சனை வங்கி பிணையம், அதிக வட்டி, தாமதமான கடன்கள், செயல்பாட்டு மூலதனம் இதெல்லாம் தான். இந்த புதிய கிரெடிட் சப்போர்ட் பணப்புழக்கம் சரி செய்யும். எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் கண்டினியூ ஆகும். ஸ்மால் ஃபேக்டரிஸ் காப்பாற்றப்படும். ஃபியோ பிரசிடென்ட் ரல்ஹான் கூட சொல்லியிருக்காரு, இது காலத்தின் தேவை, சிறு ஏற்றுமதியாளர்களுக்கு இதுதான் உயிர் துடிப்பு. இந்த திட்டம் டார்கெட் பண்ணும் முக்கிய துறைகள்: ஜவுளி, தோல் பொருட்கள், ரத்தினங்கள் மற்றும் நகைகள், பொறியியல் பொருட்கள், மெரைன் ப்ராடக்ட்ஸ். ஏன் இந்த ப்ரையாரிட்டி? ஏனென்றால் இந்த துறைகள்தான் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகும். அமெரிக்க வரிக்கு அதிகம் டிபெண்டான செக்டார்ஸ், எம்எஸ்எம்இ கான்சென்ட்ரேஷன் அதிகம். கவர்மெண்ட் எய்ம்: ஜாப்ஸ் சேவ் பண்ண, எக்ஸ்போர்ட்ஸ் டைவர்சிஃபை பண்ண, ஆர்டர்ஸ் ஹோல்ட் செய்ய. இது ஒரு பெரிய திட்டமா? ஆமா. இது இந்தியன் எக்ஸ்போர்ட் எக்கானமிக்கு தேவையா? கண்டிப்பா. ஆனா பெரிய கேள்வி, அமெரிக்க வரியை தாங்க இந்த உதவி போதுமா? இது ஷார்ட் டேர்ம் ரிலீஃப். ஆனா லாங் டேர்ம் சொல்யூஷன் இந்தியாவுக்கு வேண்டும். புதிய சந்தைகள், புதிய எஃப்டிஏக்கள், புதிய வாங்குபவர் நாடுகள், விநியோக சங்கிலி விரிவாக்கம். இத ஃபாலோ பண்ணினா இந்த இருபத்தி ஐந்தாயிரம் கோடி திட்டம் சரியான இம்பாக்ட் கொடுக்கும். நான் நினைக்கிறேன், இந்த ஸ்கீம் எக்ஸ்போர்ட் துறைக்கு ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ். ஆனா கண்டினியூஸ் மானிட்டரிங் தேவை. இப்போ சுச்சுவேஷன் சிம்பிள். அமெரிக்கா வரி ஈக்குவல் டு இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு பெரிய தாக்கம். மத்திய அரசின் epm ஸ்கீம் ஈக்குவல் டு ஒரு பெரிய குஷன். வேலைவாய்ப்பு, எம்எஸ்எம்இ, டெக்ஸ்டைல், இன்ஜினியரிங் அனைத்துக்கும் இது ஒரு பாதுகாப்பு வலை. அடுத்த ஆறு மாதம்தான் மிக முக்கியம். இந்த திட்டம் கிரவுண்ட் லெவல்ல எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுதுங்கிறத பொறுத்து இந்தியன் எக்ஸ்போர்ட் ஃபியூச்சர் டிசைட் ஆகும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி திட்டம் உண்மையிலேயே இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸை காப்பாற்றுமா, அல்லது இது ஒரு டெம்பரரி ஃபிக்ஸ் தானா? கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மை பேசும் குரல், Tamizhan IQ.
Like and subscribe.